வாங்க, ரொம்பவே சிக்கலான சில விஷயங்கள் எல்லாம் நாம ரொம்ப எளிமையா அலசி ஆராய போறோம்.
இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முயற்சி பண்ற பல கால கணிப்புகளும் தீர்க்க தரிசனங்களும் இருக்கு இல்லையா?
சரி, நாம இன்னைக்கு பார்க்க போறது இடைவெளியும் கடைசி வாரமுங்கிற ஒரு ஆவணத்தை பத்தி தான். இதுல இறுதி காலத்துல என்னென்ன நடக்கும்னு ரொம்பவே ஒரு குறிப்பிட்ட வரிசையில விளக்கியிருக்காங்க. வாங்க, அதுக்குள்ள போலாம். இந்த முழு கால வரிசையும் நாம புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல இதோட மைய கருத்தை நாம புரிஞ்சுக்கணும். அதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படை.
அதாவது முழு கால வரிசையுமே இந்த 7 வருஷ காலகட்டத்தை சுத்தி தான் பின்னப்பட்டிருக்கு. இந்த ஆவணம் இத கடைசி வாரம் அப்படின்னு சொல்லுது. இந்த வார்த்தைய நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த 7 வருஷ காலத்தை ரெண்டு பெரிய யுகங்களுக்கு நடுவுல வர்ற ஒரு முக்கியமான ஒரு டிரான்சிஷன் பீரியடா இந்த ஆவணம் காட்டுது. அதாவது ஆறாவது 1000 ஆண்டு யுகத்துக்கும் வரப்போற ஏழாவது யுகத்துக்கும் நடுவுல. சரி, இந்த 7 வருஷ காலம் எப்படி ஆரம்பிக்குது? இதுல முக்கியமான ஆட்கள்லாம் யாரு? வாங்க, அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
இந்த சார்ட் படி பார்த்தா இந்த 7 வருஷத்தோட ஆரம்பமே மிருகம்னு சொல்லப்படுற ஒரு உலகளாவிய சக்தியோட எழுச்சிதான். அது ஒரு அரசியல் சக்தியாவோ இல்ல மத சக்தியாவோ இருக்கலாம்.
இந்த காலகட்டத்துல சில முக்கியமான குழுக்கள் இருக்கிறதா இந்த ஆவணம் சொல்லுது. அதாவது 1,44,000 பேர், அப்புறம் 2 சாட்சிகள், கடைசியா தியாகிகளான சாட்சிகள். இந்த 7 வருஷத்துக்குள்ள நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் அடுத்தடுத்து ரொம்ப வேகமாவும் பயங்கர நாடகீயமாவும் நடக்கும்னு இந்த டாக்குமெண்ட் சொல்லுது.
இதுல ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா 7 எக்காளங்கள் ஊதப்படுறதுதான். ஒவ்வொரு எக்காள சத்தமும் ஒரு பெரிய சம்பவத்தோட ஆரம்பம்.
இப்ப பாருங்க, இதுல ரொம்பவே கவனிக்க வேண்டிய விஷயம் ஆறாவது ஏக்காளம் ஊதினதுக்கு அப்புறம் நடக்க போற பேரழிவோட அளவுதான். அதாவது இந்த உலகத்துல இருக்கிற மொத்த மக்கள் தொகையில 1/3 பங்கு மக்கள் அழிஞ்சிடுவாங்கன்னு இந்த மூலம் சொல்லுது. நினைச்சு பார்க்கவே முடியல இல்லையா? இதுக்கப்புறம்தான் இந்த கால வரிசையில ஒரு முக்கியமான திருப்பு முனை வருது. அதுதான் கோங்ஜுங் காங்லிம், அதாவது வானத்தில் சந்திப்பு. விஸ்வாசிகள் எல்லாரும் கர்த்தரை வானத்துல சந்திக்கிறதுக்காக எடுத்துக்கொள்ளப்படுவாங்கன்னு சொல்லப்படுது. இந்த கருத்து எங்கிருந்து வருதுன்னு நீங்க யோசிக்கலாம். அதுக்கு ஆதாரமா இந்த ஆவணத்தின் ஆசிரியர் இந்த வசனத்தை தான் மேற்கோள் காட்டுறாரு. உயிரோடு இருக்கும் நாமும் ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு, இதுதான் அந்த நிகழ்வுக்கான ஆதாரம்னு சொல்றாங்க.
அப்போ இங்க நாம ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த ஆவணத்தின்படி 2 முக்கியமான நிகழ்வுகள் இருக்கு. ஒன்னு கொங்ஜுங் காங்லிம், அதாவது வானத்துல நடக்கிற சந்திப்பு. இன்னொன்னு ஜி சங்ஜேரிம், அதாவது கர்த்தர் பூமிக்கே வர்றது. ரெண்டும் வெவ்வேறு.
வானத்துல அந்த சந்திப்பு நடந்த உடனேயே அடுத்த கட்டம் ஆரம்பிக்குது. அப்பதான் வானத்திலிருந்து பூமி மேல 7 வாதைகள் ஊற்றப்படும்னு இந்த வரைபடம் காட்டுது. இதுதான் இறுதி தீர்ப்புகளோட காலம்.
இந்த தீர்ப்புகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த காலவரிசை அதோட இறுதி கட்டத்துக்கு போகுது. ஒரு புதிய உலகம் உருவாக போகுது. இந்த மோதலோட உச்சக்கட்டம்தான் இரண்டாம் வருகை. நம்ம முன்னாடியே பார்த்தோமே, ஜீசாங் ஜெரிம்னு, அதாவது கர்த்தர் பூமிக்கே வர்றது, அது இதுதான். இந்த நிகழ்வை உறுதிப்படுத்த வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்திலிருந்து ஒரு மேற்கோள இந்த ஆவணம் காட்டுது. இது ஒரு கடைசி போரை பத்தி விவரிக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? இந்த வரைபடம் ஒரு 3 ஸ்டெப் வரிசைய காட்டுது. முதல்ல மிருகத்துக்கு நியாய தீர்ப்பு, ரெண்டாவது ஒரு உயிர்த்தெழுதல், மூணாவது ஒரு 1000 வருஷ அரசாட்சியோட தொடக்கம். இந்த முதல் உயிர்த்தெழுதலுங்கிறது ரொம்ப ஸ்பெஷல். இது யாருக்கானதுன்னா தியாகிகளான சாட்சிகளுக்காக. அவங்க சாட்சியம் உண்மைதா அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக அவங்க உயிர்த்தெழுப்பப்படுவாங்கன்னு இந்த மூலம் சொல்லுது. அதுக்கான மேற்கோளையும் கொடுத்திருக்காங்க.
சோ இதெல்லாம் முடிஞ்சு கடைசியா நாம எங்க வந்து நிக்கிறோம்னா 1000 வருட அரசாட்சிங்கிற ஒரு காலகட்டத்துக்குள்ள வர்றோம். இந்த 1000 வருஷத்துல பூமி ஒரு ஏதேன் தோட்டத்தை போல ஒரு பாரடைஸா இருக்கும்னு சொல்லப்படுது. இதுக்கப்புறம்தான் இந்த கால வரிசையோட இறுதி முடிவு, ஒரு புதிய வானம் மற்றும் புதிய பூமி.
சரி, நாம இப்போ ஒரு முழு கால வரிசையாயும் பார்த்தோம். இது ஒரு குறிப்பிட்ட தீர்க்க தரிசனத்தோட விளக்கம். ஆனா இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய விஷயம் வெறும் இந்த சம்பவங்களோட வரிசைய மட்டும் இல்ல. எதிர்காலத்துல என்ன நடக்குமோங்கிற ஒரு பயம் வரும்போது அதுக்கு ஒரு வடிவத்தையும் அர்த்தத்தையும் கொடுக்க மனிதன் எவ்வளவு முயற்சி பண்றாங்கிறது தான் இது நமக்கு காட்டுது, இல்லையா?